நாடாளுமன்றம் இன்று மீண்டும் கூடுகின்றது. வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள 234 ஏக்கர் காணியில் மக்களை மீள் குடியேற்ற பேச்சு. புனர்வாழ்வு பெற்ற விடுதலை புலி உறுப்பினர் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது. அனுர அரசின் சதியொன்று அம்பலம். 23ஆம் தேதியன்று கருப்பு கொடி போராட்டத்துக்கு அழைப்பு. நாடாளுமன்றம் இன்று மீண்டும் கூட உள்ளது. நாடாளுமன்றம் இன்று முதல் 25ஆம் தேதி வரை கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. ஊழியர்களின் பாதீட்டு நிவாரண கொடுப்பனவு திருத்த சட்டமூலம் மற்றும் ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச ஊதிய திருத்த சட்டமூலம் உள்ளிட்ட 3 சட்டமூலங்கள் இன்று விவாதிக்கப்பட உள்ளன. நிறுவனங்கள் திருத்த சட்டமூலம் நாளை இரண்டாவது வாசிப்புக்காக விவாதிக்கப்பட உள்ள நிலையில் இலங்கை மின்சார திருத்த சட்டமூலம் நாளை மறுநாள் விவாதிக்கப்பட உள்ளது. இதற்கிடையில் வரவிருக்கும் நாடாளுமன்ற வாரம் குறித்து விவாதிக்க எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. இதற்கிடையில் அரசியலமைப்பு சபை நாளை கூட உள்ளது. அரசியலமைப்பு சபை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூட உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதில் புதிய பிரதம நீதியரசரை நியமிப்பது தொடர்பான ஜனாதிபதியின் முன்மொழிவுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. பிரதமர் நீதியரசர் மூர்த்து பெர்னாண்டோ 27ஆம் தேதி ஓய்வு பெற உள்ள நிலையில் வெற்றிடமாகும் இடத்தை நிரப்ப புதிய பிரதம நீதியரசர் நியமிக்கப்பட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. விவசாய நடவடிக்கைகளுக்காக எனும் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்களை நிரந்தரமாக குடியமர்த்த யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் பேச்சுக்களை நடாத்தி வருவதாக மாவட்ட செயலர் தெரிவித்துள்ளார். மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்க பிரதிநிதிகள் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபனை அவரது அலுவலகத்தில் சந்தித்து காணி விடுவிப்பு தொடர்பாக கலந்துரையாடினர். மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்க பிரதிநிதிகள் கடந்த வாரம் ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த விடயம் சம்பந்தமாக அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியதன் அங்கமாக மாவட்ட செயலரை சந்தித்து வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணிகள் சுவீகரிக்கப்பட்டிருந்த தன்மையை வெளிக்காட்டி அதனை வர்த்தமானி அறிவித்தலில் இருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கோரிக்கையை முன்வைத்தனர். இதன் போதே மாவட்ட செயலர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காணி விடுவிப்பு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக தெளிவுபடுத்தியதுடன் அதற்கமைய கட்டங்கட்டமாக காணி விடுவிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஜனாதிபதி கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போது யாழ் மாவட்ட காணி விடுவிப்பு தொடர்பாக தெளிவுபடுத்தப்பட்டதாக மற்றும் பலாலி வீதியின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் பிரஸ்தாபிக்கப்பட்டதற்கமைய அந்த வீதி தடை அகற்றப்பட்டு மக்கள் பாவனைக்கு திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருந்த 234 ஏக்கர் காணிகள் விவசாய தேவைகளுக்காக மாத்திரம் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் குடியிருப்புக்காக அந்த காணிகளை விடுவிப்பதற்கு யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் கலந்துரையாடி தொடர் நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் மாவட்ட மேலதிக செயலர் ப. ஜெயகரன், மீள்குடியேற்ற கிளை உத்தியோகத்தர்கள், மீள்குடியேற்ற சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் வலிவடக்கில் 234 ஏக்கர் காணிகள் விவசாய நடவடிக்கைகளுக்கு மாத்திரம் எனும் நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டது. குறித்த காணிகள் இன்னமும் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள நிலையில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் காணிகளுக்கு காலையில் சென்று மாலையில் திரும்பிவிட வேண்டும். அந்த காணியில் தங்கி நிற்பதற்கோ தற்காலிக கொட்டகைகளை அமைப்பதற்கோ இராணுவத்தினர் இதுவரையில் அனுமதி வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வு செய்யப்பட்ட ரமேஷ் என்பவர் நேற்று இரவு கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பேலியகொட போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்ற செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் அவர் அந்த துப்பாக்கியை தம்வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிவப்பு நிற காரொன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்து தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறு கூறி சென்றுள்ளனர். இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்வரும் 23ஆம் திகதியன்று நட்புறவு பாலம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் அனுர அரசின் பாரிய சதித்திட்டம் ஒன்று நிகழவுள்ளதாக எச்சரித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன், அனுர அரசின் எடுபிடிகளாக செயற்படும் நபர்களின் இந்த வலையில் வீழாது அன்றைய நாளில் கருப்பு கொடி கட்டி அதற்கு எதிர்ப்பு வெளிப்படுத்த வேண்டும் என்று மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். கொக்குவிலில் உள்ள தனது அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் 23ஆம் திகதி, அதாவது ஜூலை 23 என்பது தமிழ் மக்களுக்கு கரைபடிந்த ஒரு நாள். இந்த நாளின் வரலாற்றை மலங்கடிக்க அனுர அரசு சதித்திட்டம் ஒன்றை மிக சாதுரியமாக நகர்த்த முயல்கின்றது. குறித்த தினத்தன்று தென்னிலங்கையில் இருந்து ஒரு தொகுதி நபர்களை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வந்து எங்குள்ள அனுர அரசின் எடுபிடிகளை கொண்டு மக்களை ஏமாற்றி அழைத்து இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை உருவாக்குவதாக கூறி நட்புறவு பாலம் என்ற நிகழ்வை நடாத்த முயற்சிக்கின்றது. இது தமிழர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இலங்கையில் நடைபெற்ற யுத்த குற்றங்களுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணையை மேற்கொள்ள முயற்சிக்கும் போது அதை சிதைப்பதற்கு அல்லது திசை திருப்பும் நகர்வாகவே இருக்கின்றது. அனுர அரசின் இந்த சதியில் சிக்காது தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம். இந்த நட்புறவு கொண்டாட்டத்தை கொண்டாடுவதானது 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற பாரிய இனப்படுகொலையை மூடி மறைப்பதற்கான ஒரு தந்திரோபாயமாக உள்ளது. கடந்த காலங்களில் இருந்த அரசுகள் எல்லாம் இந்த விடயத்துக்கு தீர்வை கொடுக்காவிட்டாலும் அதை இல்லாதொழிக்க முயற்சிக்கவில்லை. நினைவேந்தல்களை கண்டுகொள்ளாமல் இருந்தன. ஆனால் அனுர அரசாங்கம் அரசுகள் எதுவும் தீர்வு கொடுக்கவில்லை என்ற தோற்றத்தை மக்களுக்கு காண்பித்து எந்த விடயத்தை நீர்த்து போகச் செய்ய முழு மூச்சாக செயற்படுகின்றது. குறிப்பாக குறித்த படுகொலைகளுக்கு தீர்வு கொடுப்பதில் தாம் உன்னிப்பாக இருப்பது என்பதை காட்டுவது போல ஒரு மாயையை உருவாக்கி தமிழ் மக்களின் அழிவுகளை மூடி மறைக்க முயற்சிக்கின்றது. அது மட்டுமல்லாது சர்வதேச விசாரணை அல்லது போர்க்குற்ற விசாரணை தேவையற்ற விடயம் என்பதை சர்வதேசத்துக்கு காட்டுவதற்கு முயற்சிக்கின்றது. அந்த முயற்சிக்கான ஒரு நகர்வாகவே இந்த நட்புறவு கொண்டாட்டம் மேற்கொள்வதாக தெரிகின்றது. இது அனுர அரசின் ஒரு சதித்திட்டமாகவே உள்ளது. ஆகவே எதிர்வரும் 23ஆம் திகதியன்று தென்னிலங்கையிலிருந்து வரவுள்ளவர்களுடன் இங்குள்ள அனுர அரசின் எடுபிடிகளின் முயற்சிக்கு எமது மக்கள் உடன் போகக்கூடாது. அன்றைய நாளை கரைபடிந்த நாளாக நாம் அனைவரும் கருப்பு கொடி காட்டி துக்கத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துவோம் என்று தெரிவித்துள்ளார். மின்னணு தேசிய அடையாள அட்டைகள் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்குள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் இரங்க வீரரத்ன தெரிவித்தார். மின்னணு தேசிய அடையாள அட்டை அமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டு தேசிய அடையாள அட்டையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் 2012 தொடங்கப்பட்டது. தற்போது பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அடையாள அட்டைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அதனால் டிஜிட்டல் அடையாள அமைப்புக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் விசாரணைகள் நேற்று முதல் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அகழ்வின் போது மேலும் 7 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. ஏற்கனவே இந்த பகுதியில் இருந்து 65 எண்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் உடல்நல காரணங்களை மேற்கோள் காட்டி தனது பதவியிலிருந்து உடனடியாக விலகுவதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளில் ராஜ்யசபையின் தலைவராக அவர் கூட்டத்தை நடாத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ளது. அவரது ராஜினாமா கடிதம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனது உடல் நலத்தை முன்னுரிமையாக்குவதற்காகவும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதற்காகவும் நான் உடனடியாக குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என அவர் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளராக பணியாற்றி வரும் கலாநிதி கீதா கோபிநாத் தனது பதவியை ராஜினாமா செய்யவுள்ளார். அவர் 2025 ஆகஸ்ட் மாத இறுதியில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையில் மீண்டும் இணைய உள்ளதாகவும் அங்கு அவர் முதல் கிரகரி மற்றும் ஆனியா கோஃபி பொருளாதார பேராசிரியராக பதவியேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.